சிவசிவா. திருச்சிற்றம்பலம், மயிலாடுதுறை மாவட்டம். இன்று 24/1/24 குடமுழுக்கு நிறைவேறியிருக்கிறது. அங்கே சிவாலயத்தில் அது இந்த திருக்குளம் நேரடியாக எதிரே ஒரு 150 அடி தூரத்திலே இந்த திருக்குளம் அற்புதமாக அமைந்துள்ளது. அந்த தென்கரையிலே அது வெளியிலே முதன்மை சாலைக்கு செல்லக்கூடிய பாதை இருக்கிறது. அங்கே எதிரே தெரிவது ஒரு மாரியம்மன் ஆலயம். அந்த மாரியம்மன் ஆலயம் குடமுழுக்கு செய்யும் பொழுது செய்வதற்கு முன் அன்பர்கள் வந்து என்னை வந்து பார்த்து சில ஆலோசனை கூற வேண்டும் என்று கார்த்திகேயன் அவர் அன்பர்கள்லாம் வந்தார்கள். நான் அங்கே வந்து பார்த்து விட்டு இங்கே பார்க்கும் பொழுது ஒரு ஆலயம் இடிந்து கிடந்தது. என்ன இப்படி வந்து இடிந்து தரைமட்ட அளவிலே இருக்கிறது என்றவுடன் அது ஒரு சித்தர் கோயில், சோமசுந்தர சித்தர் என்பவர் இருந்தார். ஒவ்வொரு அமாவாசைக்கும் 100 பேருக்கு சாப்பாடு போடுவோம், இப்பொழுது அப்படி ஆகிவிட்டது என்று சொன்னார்கள். இது வந்து ஒரு விநாயகர் கோயில். இது வந்து இப்பொழுது வடகரையில் இருக்கிறது. இதுதான் அந்த சோமசுந்தர சித்தர் கோயில். அப்புறம் அந்த அன்பர்களிடம் நேரடியாக நான் வந்து பார்த்தேன். தரை மட்டத்திற்கு மேலே அங்கே லிங்கமூர்த்தி மேலேயும் செங்கற்கள் எல்லாம் விழுந்து கிடந்தன. அதை எடுத்து கட்டி உடனே அதோடு சேர்ந்து மாரியம்மன் கோயிலோடு ஒரு வேதிகை கட்டி குண்டம் அமைத்து குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அதே போல அவர்கள் அதை செய்தார்கள். இப்பொழுது இந்த 8 ஆண்டுகள் தான் ஆகிறது என்றவுடன் இந்த சிவாலயத்துடன் சேர்த்து குடமுழுக்கு செய்து விடுங்கள் என்று சொல்ல அது இப்பொழுது குடமுழுக்காக போகிறது. சிவா.